ஈரோட்டில் முதல் முறையாக ஒருங்கிணைந்த மேம்படுத்தப்பட்ட புற்றுநோய் மையம். PET CT கொண்டு புற்றுநோய் கண்டறியப்பட்டு 6D TrueBeam linear accelerator மற்றும் MR guided brachytherapy மூலம் கேன்சர் செல்கள் துல்லியமாக அழிக்கப்படுகிறது. Sudha cancer centre, Erode.
நாலாவது மண்டல தலைவர் ஜாஃபர் அவர்களே, இரண்டாவது மண்டல தலைவர் விஜய் பாஸ்கர் அவர்களே, மற்றும் இங்கே அமர்ந்திருக்கின்ற சிறுபான்மை பிரிவினுடைய ஆலோசனை கூட்டத்தில் இவ்வளவு இஸ்லாமிய பெண்கள் கலந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி. இது ஒரு நல்ல மாற்றத்திற்கான அறிகுறியாக நான் பார்க்கிறேன். ஏன்னு சொன்னா, ஒரு மாநகர் மாவட்ட தலைவராக இருக்கிறப்போ 2 இஸ்லாமியர்கள் மண்டல தலைவராக இருந்தாங்க. இப்ப கூட கவுன்சிலர்ல பாத்தீங்கன்னா ஈரோடு மாநகராட்சியில ரெண்டே ரெண்டு முஸ்லீம் கவுன்சிலர் தான், பெண்கள். ஒன்னு கேட்டு நிர்வாகிகளை நியமிப்பதற்காக வருகின்றிருக்கின்ற tamilnadu Congress சிறுபான்மை பிரிவினுடைய தலைவர்.
இன்றைக்கு 40 எம்பிக்கள், 40 எம்பிக்கள், 10 எம்பிகளாக நம்ம மாத்திரம் உட்கார்ந்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் இதை நாம் கொண்டு போய் சேர்க்க வேண்டும். எல்லா மாநிலத்திலும் tamilnadu, Kerala, Karnataka, Andhra, Gujarat, Delhi, UP, Maharashtra, இப்படி பல மாநிலங்களை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு அதற்கு தான் இன்றைக்கு ஒவ்வொரு சிறுபான்மை மக்களை ஒன்று திரட்டி இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தை சிறுபான்மை மக்களாகிய
அளவிலே ஆய்வுக்காக வந்ததாக சரித்திரம் இல்லை. திருவிழா வந்திருக்காங்க. ஆய்வுக்கு வந்த முதல் தலைவர் என்கிற காரணத்தாலே உங்களை பாராட்டுகிறேன் ஆரிஃப் அவர்களே. ஏன் இதை சொல்கிறேன் என்று சொன்னால், இன்றைக்கு உங்களுக்கு மிகப்பெரிய கடமை இருக்கிறது. இந்த தேசத்தில நாங்களும் இந்தியர்கள் என்று சொல்கிற உரிமை உங்களுக்கு தான் இருக்கிறது, வேறு எவருக்கும் கிடையாது. இந்த தேசத்தில நிறைய விஷயங்கள் மறக்கப்பட்டிருக்கிறது. இந்த தேசத்தில சிப்பாய் புரட்சி ஏற்பட்ட போது 3 கொடிகள் உயர்ந்தன. ஒன்று இந்திய தேசிய காங்கிரஸ் கொடி, இன்னொன்று கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய கொடி, மூன்றாவது முஸ்லீம் இயக்கத்தினுடைய கொடி. இதை யாரும் மாற்றி விட முடியாது, மறுக்க முடியாது.
சொல்லி இந்த இயக்கத்தை காங்கிரசுக்கு சேர்க்க வேண்டும். முதன் முதலாக ஆசாத் அவர்கள் இந்தியாவுக்கு சுதந்திரத்திற்கு
தன்மான தலைவர் EVKS Elangovan அண்ணன் சார்பாக சிறுபான்மை பிரிவு தலைவர் ஜுபைர் அகமது.
இத்தனை பேரும் அண்ணன் ரவி அண்ணன் சொன்னதை போல மகளிரை வந்து அது இஸ்லாமிய பெண்களை எனக்கு தெரிந்தும்
ஒரு
சுதந்திர போர் வந்து 1857ல வேலூர் புரட்சி, அதாவது சிப்பாய்கள் புரட்சி வந்தது. ஆனா 1761 ஹைதர் அலிங்கிற அரசர், முஸ்லீம் அரசர், எங்க இங்க இங்க உள்ளே வரக்கூடாது, அடிச்சு இந்த பக்கம் வராம பண்ணுறது, அடிச்சு ஒரு 2 வருஷம் போர் இருந்தது ஹைதர் அலி முஸ்லீம் மன்னர். அவரோட பையன் திப்பு சுல்தான், அவரை கையெழுத்து போடுறப்பைய, மன்னராக கையெழுத்து போடுறப்பைய, இந்த வெள்ளக்காரனை நான் அடிச்சு விரட்டுறவரையும் ஓய மாட்டேன் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டு இந்திய நாட்டில் ஆங்கிலேயரை விரட்டுறதுக்கு முதல் குரல் கொடுத்தது முஸ்லிம் மன்னன் திப்பு சுல்தான் தான்.
அதுக்கு அந்த 3 பேருக்கு மேல இருக்கிற அன்பு ஜவஹர் பாய் வழி நடத்துறாரு. கொஞ்சம் நல்லா வழி நடத்தணும், இன்னும் கொஞ்சம் நல்லா வழி நடத்தணும். நல்லா பண்றாரு. இன்னும் கொஞ்சம் நல்லா பண்ணா நல்லா இருக்கும். எங்க 3 மாவட்டத்துல கொஞ்சம் சந்தோஷப்படுற மாதிரி கொடுக்குற மாதிரி நடந்து வழி நடத்துங்க. அதனால
அனைவருக்கும் காலை வணக்கம். என் பேர் முகமது ஆரிஃப், தலைவர் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை. இன்றைய தினம் tamilnadu காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறையின் புதிய நிர்வாகிகள் நேர்காணலுக்காக ஈரோடு மாவட்டத்துக்கு உட்பட்ட 3 மாவட்டங்களுக்கு நேர்காணல் நடைபெறுகின்றது. அதன் ஒரு பகுதியாக இன்றைய கலந்தாய்வு கூட்டமும் நேர்காணல் கூட்டமும் நடந்து கொண்டிருக்கின்றது. சமீபத்தில் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டுள்ள வக்ஃபு வாரிய சட்டத்தை tamilnadu காங்கிரஸ் கமிட்டி சிறுபான்மைத்துறை வன்மையாக எதிர்க்கிறது, கண்டிக்கின்றது. இது தொடர்பாக பல்வேறு வழக்குகள் தொடுத்திருக்கின்றோம். தொடர் ஆர்ப்பாட்டங்களிலே போராட்டங்களிலே ஈடுபட கொண்டிருக்கின்றோம். தொடர்ந்து போராடுவோம். ஒருபோதும் இந்த புது வக்ஃபு சட்டத்தை அமல்படுத்த நாங்கள் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். தொடர்ந்து எங்கள் போராட்டம் தொடரும். வேற ஏதாவது கேள்வி?
வக்பு சட்டத்துல வந்து போராட்டம்.
இல்ல, நிறைய நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணி நீங்க கவரேஜ் பண்றது இல்ல. தொடர்ந்து நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு தான் இருக்கோம், போராடிட்டு தான் இருக்கிறோம். சுப்ரீம் கோர்ட்லயும் காங்கிரஸ் கமிட்டி சார்பாக நாங்க வழக்கு தொடர்ந்து இருக்கிறோம். பாராளுமன்றத்துக்குள்ளேயும் காங்கிரஸ் கட்சியும் காங்கிரஸ் கட்சியின் தலைவர் ராகுல் காந்தி மட்டும்தான் தொடர்ந்து இந்த சட்டத்துக்கு எதிராக குரல் கொடுத்து கொண்டே இருக்கின்றார். அது மட்டும்
இதுல என்ன மாதிரியான பாதிப்புகள் வரும்?
இல்ல, வக்ஃபு என்பது தனிப்பட்ட இஸ்லாமியர்களோட தனிப்பட்ட சொத்து, இஸ்லாமியர்கள் தானமாகி வளர்ந்த சொத்து. இதை அபகரிக்க வேண்டும், இதில் குழப்பம் படுத்த வேண்டும் என்ற ஒரே காரணத்துக்காகத்தான் இந்த புதிய சட்டத்தை பிஜேபி அமல்படுத்த துடிக்கின்றது. அதேபோல் மகாராஷ்டிரா மாநிலத்திலே கடந்த வாரம் 72 வயது இஸ்லாமிய முதியவர் மாட்டிறைச்சி வைத்திருந்தார் என்ற காரணத்திற்காக கொடூரமாக தாக்கப்பட்டார். அது சம்பந்தமாக மூவர் கைது செய்யப்பட்டு வெறும் 15,000 ரூபாய் அபராதம் விதித்து அவர்கள் விடுவிக்கப்பட்டிருக்கின்றனர். இது ஒரு தவறான முன்னுதாரணமாகும். வருங்காலங்களிலே யார் வேண்டுமானாலும் யாரை வேண்டாம் தாக்கலாம், 15,000 ரூபாய் பிழை இடத்தை விட்டு வெளியே வரலாம் என்ற தப்பான முன்னுதாரணத்தை அளித்திருக்கின்றார்கள். இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். நாங்கள் ஏற்கனவே இந்த மூவர் மீதும் குண்டர் சட்டம் பாய வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். மகாராஷ்டிராவிலே எங்கள் அகில இந்திய தலைவர் திரு இம்ரான் பிரதாப் கரி அவர்கள் பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சந்தித்து ஆறுதல் கூறி போலீஸ் கமிஷனரிடத்திலேயும் ரயில்வே போலீஸ் ஐஜி இடத்திலேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கின்றார். எனவே மத்திய அரசு இந்த நடவடிக்கையிலே தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
இப்போ ஐயா, இந்த
மதுவிலக்கு பற்றி மாநாடு நடத்துறாரு. காங்கிரஸ் கட்சி நிலைப்பாடு என்ன? நீங்க அதுக்கு சம்பந்தமா என்ன சொல்றீங்க? இஸ்லாம் வலியுறுத்துது மது விலக்கு.
இல்ல, மது விலக்க நாங்க கண்டிப்பா காங்கிரஸ் எதிர்க்கின்றதுல இருந்து எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதன் எங்களுக்கு மது விலக்கு கொள்கை என்பது எங்கள் கட்சியினோட ஒரு முக்கியமான கொள்கை தான். கண்டிப்பாக அதுக்கு எதிராக நாங்கள் குரல் கொடுப்போம்.
திமுக உள்ளிட்ட கூட்டணி கட்சிகள் இந்த வக்ஃபு வாரியத்துக்கு எந்த மாதிரியான ஆதரவு தெரிவிக்கிறாங்கிற பார்வையே இல்லாம
இல்ல, திமுகவோட பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் எதிராக பேசியிருக்காங்க, நீங்க பார்த்திருப்பீங்க.
அவங்க கூட்டணியில இருக்காங்க.
கண்டிப்பா வக்ஃபு போர்டு சட்டம் வந்து தவறானது அப்படிங்கிறத பாராளுமன்றத்தில் பதிவு பண்ணியிருக்கிறோம். இது பதிவு பண்ண வேண்டிய இடம் பாராளுமன்றம். அந்த பாராளுமன்றத்தில் திமுக, காங்கிரஸ் உட்பட காங்கிரஸ் உடைய அனைத்து இந்தியா கூட்டணி கட்சிகளும் வலிமையாக எதிர்த்திருக்கின்றன.
அதுக்கான விழிப்புணர்வு நடவடிக்கைகள் ஏதாவது காங்கிரஸ் சார்பில்
கண்டிப்பா நடக்குது சார். நாங்க மாநில அளவு தழுவிய போராட்டம் வந்து வெகு அதாவது தலைநகரம்ல நடத்தணும். இப்போ வந்து மாவட்ட வாரியா ஒரே நாள்ல தமிழகம் முழுவதும் நாங்க ஆர்ப்பாட்டம் நடத்த போறோம். தொடர்ந்து போராடுவோம். இந்த சட்டம் வந்து அமல்படுத்த நாங்க ஒருபோதும் அனுமதிக்க மாட்டோம். தொடர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டே இருப்போம்.
இஸ்லாமிய மக்களிடத்திலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கான நடவடிக்கை இல்லை அப்படிங்கிறது தான் பார்வையா இருக்கு.
அடுத்த அஜெண்டா
இல்ல, தவறான கண்ணோட்டம். இஸ்லாமிய மக்கள் இன்னைக்கு நல்லா உணர்ந்திருக்கிறாங்க. அவர்கள் உரிமைக்காக அவர்களுக்காக பேசக்கூடிய ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி, ஒரே தலைவர் ராகுல் காந்தி அப்படிங்கிறது இஸ்லாமிய மக்கள் பெருவாரி ஏற்றிருக்கிறாங்க.
காங்கிரஸ் ஓகே, அதுக்கான நடவடிக்கைகள் இல்லைங்கிறது தான்.
இல்ல, எடுத்துட்டு இருக்கோம், நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கோம். இப்ப கூட்டுக்குழுக்கு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த கூட்டுக்குழுல வந்து காங்கிரஸ் இருக்கிறாங்க. கண்டிப்பா அதுல வந்து நாங்க அங்கதான் எதிர்க்க முடியும். எதிர்க்கிறதுனா நீங்க ரோட்ல வந்து சண்டை போடுறது இல்லையே. இது வராம இருக்கிறதுக்கு உண்டான டெக்னிக்கலா சட்ட ரீதியான போராட்டங்கள் தொடர்ந்து நாங்க தான் போயிட்டு இருக்கிறோம். ஒரே கட்சி நாங்க தான் போயிட்டு இருக்கோம்.
இந்த வக்ஃபு வாரிய தலைவர்
அடுத்த அஜெண்டா யூனிஃபார்ம் சிவில் கோடு சொல்லியிருக்காங்க. ஒரு மாநிலத்தில் கொண்டு வந்தாங்க. அதை பத்தி என்ன சொல்றீங்க?
இல்ல, யூனிஃபார்ம் சிவில் கோட் நாங்க கண்டிப்பா எதிர்க்கிறோம். இது இந்தியா போல ஜனநாயக நாட்டுல ஒருபோதும் இது வந்து நடைமுறை சாத்தியம் இல்லாதது. இது அனைத்து மதங்களும் அனைத்து கோட்பாடுகளும் இணைத்த ஒரு நாடு தான் இந்திய நாடு. அதாவது தொடர்ந்து இந்தியா ஜனநாயக நாடாக தான் இருக்கும். இந்த சட்டம் ஒருபோதும் இங்க வராது.
ராகுல் காந்தி வெளிநாடுகள்ல இந்தியாவை கேவலப்படுத்தும் வகையில் பேசிட்டாரு அப்படின்னு சொல்லி பாஜக தலைவர்கள் அனைவருமே கண்டனம் தெரிவிச்சு இப்ப சொல்லிட்டு இருக்காங்க.
அதாவது பாஜக பொறுத்தவரை உண்மையை பேசினால் அது நாட்டுப்பற்றுக்கு எதிரானது, தேசப்பற்றுக்கு எதிரானது.
அதுக்கு
நாங்க வந்து இங்க இருக்க கிரவுண்ட் ரியாலிட்டி தான் ராகுல் காந்தி. இப்ப இந்தியா வந்து ஒருபோதும் ராகுல் காந்தி வந்து கைவிட மாட்டாரு, குறைத்து பேச மாட்டார். இங்க பிஜேபி செய்யக்கூடிய சில கீழ்த்தரமான அரசியல்களை வந்து எடுத்து உழைக்கும் பொழுது அதை திசை திருப்பி தான் இந்தியாவுக்கு எதிராக ராகுல் காந்தி பேசுன மாதிரி ஒரு தவறான ஒரு பிம்பத்தை கட்டமைக்கிறாங்க.
புல்டோசர் கொண்டு இஸ்லாமியர்களுடைய இடிக்கிறாங்க. உத்தரப்பிரதேச சுப்ரீம் கோர்ட் கண்டனம் தெரிவிச்சிருக்குது.
இல்ல, சுப்ரீம் கோர்ட்
அதை பத்தி
கண்டனம் தெரிவித்த பிறகும் கடந்த தேர்தலில் இந்த புல்டோஸ் இடிப்பை வந்து ஒரு மிகப்பெரிய உன்னதமான ஒரு விஷயமாக முன்னிறுத்தி பேசினார் நமது உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் முதலமைச்சர் யோகியும். ஒரு கேவலமான செயல், ஒரு மனிதனுடைய வீட்டை வந்து வாழ்வாதாரத்தை இடிப்பது அப்படிங்கிறது சட்டத்துக்கு புறமா இடிக்கிறது கேவலமான செயல். ஆனா அந்த கேவலமான செயலையே ஒரு முன்னுதாரணமா எடுத்து மற்ற மாநிலங்கள்ல பிஜேபி பேசும்போது இது உயர்வா பேசுறாங்க. யூபியில் நடந்தது மாதிரி புல்டோசர் கலாச்சாரம் இங்கும் வரும் அப்படின்னு அந்த ஒரு கேவலமான ஒரு கலாச்சாரத்தை பெருமையாக இந்தியா ஃபுல்லா பரப்பிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் வன்மையா கண்டிக்கின்றோம்.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி பக்கத்துல மோடி இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒரு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுறாங்க. அதை பத்தி எப்படி கருதுறீங்க?
இல்ல, விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சி பத்தி எங்களுக்கு ஒரு பிரச்சனை இல்லை.
உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி வீட்டுக்கு
அதாவது யாருக்கும் தன் இஷ்டப்பட்ட மதத்தை பின்பற்றக்கு உண்டான உரிமை இந்த நாட்டுல உண்டு. ஆனா விநாயகர் சதுர்த்தி ஒரு காரணமா காமிச்சு விநாயகர் சதுர்த்தியில விநாயகரை பற்றி புகழ்றதுல எந்த பிரச்சனையும் இல்லை, நானும் அதை ஏற்றுக்கொள்கிறேன். ஆனா அதை ஒரு காரணமா வச்சு இஸ்லாமிய தெருட்கள்ல போகும்போது இஸ்லாமிய எதிராக கோஷங்கள் சொல்வதும் இஸ்லாமிய பள்ளிவாசல்களையும் வீடுகளையும் தாக்குவதும் இதைத்தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர விநாயகர் சதுர்த்திக்கு ஒருபோதும் நாங்கள் எதிர்பார்க்கல. யாரும் கொண்டாடலாம்.
தலைமை நீதிபதி வீட்டுல போய் பிரதமரே உட்கார்ந்து அவங்க விநாயகர் சதுர்த்தி பூஜை பண்றாரு. இது வரைக்கும் இந்திய வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒரு தலைமை நீதிபதி இன்ஃபுளுன்ஸ் பண்றதுக்கு அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் ஏற்படாது.
இல்ல தனிப்பட்ட நிகழ்ச்சி, இல்ல தனிப்பட்ட நிகழ்ச்சி இல்ல, இன்ஃபுளுன்ஸ் இல்ல. தலைமை நீதிபதி தனக்கு உண்டான தான் விரும்பக்கூடிய மதத்தை பின்பற்ற உரிமை அவருக்கு இருக்கு.
பிரதமர் போய்
அதான் சொல்றேன், அது பிரதமர் தான் நீங்க கேட்கணும், நம்ம என்ன பண்ண முடியும்? இது அரசியலை நாங்க பார்க்கல, தனிப்பட்ட ஒரு விநாயகர் சதுர்த்தி நிகழ்ச்சி நாங்க பார்க்கல, அரசியல பார்க்கல.
அரசியல பாருங்க.
அது இவர்கள் சம்மந்தப்பட்டது
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் வக்பு வாரிய தலைவர் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல. வெகு விரைவில் ஒரு நல்ல வக்ஃபு வாரிய தலைவர் நியமிக்கப்படுவார், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதுக்கான நடவடிக்கை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. வெகு விரைவில் முதலமைச்சர் அவர்கள் அறிவிப்பார்கள்.
ஒரு கட்டாயத்தின் அடிப்படையில் தான் அவர் பதவி இருக்கிறார்.
இல்ல, அது அவங்க உட்கட்சி பிரச்சனை, நான் அதை பத்தி ஒன்றும் சொல்ல முடியாது, எனக்கு அது தெரியல, அதை அவங்களதான் கேட்கணும் நீங்க.
காங்கிரஸ் திமுக கூட்டணி இருக்கிற திருமாவளவன் மது ஒழிப்பு மாநாட்டுக்கு அதிமுக தடை கூட்டணியில ஏதாவது மாற்றம் வாய்ப்பு.
இல்ல, மது ஒழிப்பு மாநாடுங்கிறதுல எல்லாத்துக்கும் ஒரே மது ஒழிப்பு கொள்கை, எல்லாத்துக்கும் ஒரே கொள்கை தான். அதனால ஒற்றை கொள்கை யார் வேணாலும் போய் கலந்துக்கலாம். அவர் அழைப்பு கொடுத்திருக்காரு, அந்த அழைப்பை ஏற்றிருக்கிறது நிராகரிக்கிறதும் அதிமுக முடியும். இதுல வந்து அரசியலுக்கு நான் எதிர்பார்க்கல. அவர் எல்லா கட்சிக்கும் அழைப்பு கொடுத்துட்டு இருக்காரு நண்பர் தலைவர் திருமாவளவன். அதனால அதன் ஒரு பகுதியாக தான் அதை நாங்க வந்து ஒன்றும் அரசியலா பார்க்க விரும்புவோம்.
கல்விக்கான நிதியை ஒதுக்காம மத்திய அரசு அலைக்கழிக்குது. இந்தி உருது பள்ளிகள் அதெல்லாம் எந்த அளவுக்கு ஆசிரியர் இருக்காங்க?
இல்ல,
573 கோடி வரல மத்திய அரசு.
உருது பள்ளிகள் மட்டும் இல்ல, உங்களுக்கு தெரியும் மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஃபவுண்டேஷன் ஸ்காலர்ஷிப் அதை வந்து கம்மி பண்ணிட்டாங்க. இஸ்லாம் சிறுபான்மை மக்களுக்கு உண்டான உருது பள்ளிகளுக்கு மட்டுமில்ல, மொத்தமா எஜுகேஷனுக்கு உண்டான அந்த ஒதுக்கீடு குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களுக்கு எந்த விதத்திலையும் முன்னேறிவிடக்கூடாது, அவங்களை எதிர்ப்பான நிலைப்பாடு இருக்கணும். கல்வியா இருந்தாலும் வேலை வாய்ப்பு இருந்தாலும் அனைத்திலும் அவர்கள் பின்தள்ள வேண்டும் என்ற மோசமான சூழ்நிலையில தான் பிஜேபி அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது.
கேபினெட்ல இல்லாதது யூனியன் கேபினெட்ல எப்படி வந்து
இஸ்லாமிய எம்பியே இல்லையா அவங்க கட்சியில, எங்க கேபினட் பிஜேபியில பாராளுமன்ற உறுப்பினர்களே கிடையாது.
ஒரு நியமன உறுப்பினர்.
இல்லைங்கிறேன், எம்பி எல்லாமே எங்க கேபினட் பதவி கொடுக்க போறாங்க? அவங்களோட எண்ணமே இந்தியாவில வந்து இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இரண்டாம் தர குடிமக்களா மாற்ற வேண்டும் அப்படிங்கிறத அவங்க அஜெண்டா. அதன் ஒரு பகுதியாக தெளிவா வெளிப்படுது. எம்பி சீட்டே கொடுக்கல, அவங்க கட்சியில வந்து இஸ்லாமியர்களா அந்த கேபினட் அமைச்சர்களும் நீக்கிட்டாங்க. அதனால தெளிவா முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது என்ன, அவங்க ஓப்பனா சொல்லிட்டாங்களே, எங்களுக்கு வேண்டாம், 20% சிறுபான்மை மக்கள் எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லி அவங்க யோகியும் அமித்ஷா ஓப்பனா பேச ஆரம்பிச்சிட்டாங்க, பேசியிருக்காங்களே இந்த முதல் காலத்துல.
இது போன்ற நம்ம ஈரோட்டு செய்திகளை காண நம்ம ஊரு சேனல் SHABA NEWS தமிழுடன் இணைந்திருங்கள்.